வணக்கம், நான் உங்கள் Dr. K Balakumari பேசுகிறேன். ஒருத்தங்க கர்ப்பம் ஆன உடனே ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ஸ்கேன் பார்த்து அவங்களுக்கு அந்த ஹார்ட் பீட் பார்க்கும்போது இருக்கிற சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த முதல் ஸ்கேனை எப்போ பண்ணணும், அதுலேருந்து நமக்கு என்ன விஷயங்கள்லாம் தெரியும், இந்த விஷயங்களை இந்த வீடியோவில் போய் பார்ப்போம் வாங்க. முதல்ல ஸ்கேன்னா என்ன? ஒரு பொருளை இல்லை ஒரு மனிதரை ஒரு பார்வையிட்டு மதிப்பிடுவது. இந்த பார்வை வந்து நம்மளோட கண் பார்வையாக இருக்கலாம், மிஷினாக இருக்கலாம், கேமராவாக இருக்கலாம். பொருள் வந்து அசையா பொருளாகவும் இருக்கலாம், அசையும் உயிருள்ள பொருளாகவும் இருக்கலாம். நம்ம இப்போ பார்க்கறது கர்ப்ப காலத்தில் பண்ணுற அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனு. அல்ட்ராசவுண்ட் அப்படிங்கிறது வந்து நமக்கு காதிற்கு கேட்க முடியாத ஒலி அலைகள். இந்த ஒலி அலைகளை ஒரு மிஷின் மூலம் ஒரு பெண்மணியின் உடலுள் செலுத்தி அந்த ஒலிகள் வெவ்வேறு தசைகளின் மேல் பட்டு திரும்பி வரும். திரும்பி வரும்போது எந்த பொருள் மேல மோதி அது திரும்பி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அது கருப்பு கலராவோ வெள்ளை கலராவோ கிரே கலராவோ பதிவும். அந்த பதிவை ஒரு படமா நமக்கு கொடுக்கறது தான் ஸ்கேன் மிஷின். ஒலி அலைகளின் மூலம், சவுண்ட் வேவ்ஸ் மூலம் நமக்கு கிடைக்கிற ஒரு பிக்சர். இதனால கெடுதல் கிடையாது. இது எக்ஸ்ரே கிடையாது. எக்ஸ்ரே வந்து கர்ப்ப காலத்தில் எடுக்க மாட்டோம், அதில் கெடுதல் உண்டு. ஆனால் நம்ம இங்கே பார்க்குறது வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். இந்த முதல் ஸ்கேனை கர்ப்ப காலத்தில் எப்போ எடுக்கணும்? மாதவிடாய் வந்து 14 நாட்கள் கழித்து தான் கரு உண்டாகுதுன்னா கூட நாம் எல்லா கணக்குமே மாதவிடாய் வந்த முதல் நாளிலிருந்து தான் பண்ணுவோம். ஏன்னா அதுதான் நமக்கு தெரிஞ்ச டெஃபினட்டான ஒரு மைல்கல். ஸோ மாதவிடாய் வந்த முதல் நாளிலிருந்து 7 அல்லது 8 வாரங்கள் கழித்து இந்த முதல் ஸ்கேன் பண்ணிக்கிறது நல்லது. இந்த ஸ்கேனை எந்த வழியாக பண்ணணும்? வயிறு வழியாக பண்ணணுமா, கீழ் வழியாக பண்ணணுமா? ரெண்டு வழியாகவும் பண்ணலாம், ரெண்டுமே பாதுகாப்பானது. இப்போ வயிறு வழியாக பார்க்கும்போது பேஷண்ட் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறாங்க, அவங்க ஒரு 3 மணி நேரம் யூரின் போகாமல் பிளாடர் ஃபுல்லாக இருக்குன்னா நமக்கு தேவையான விவரங்கள் இந்த வயிறு வழியாக பார்க்குற ஸ்கேன்லேருந்தே கிடைச்சிடும். சற்று பருமனாக இருக்கிறவங்களுக்கு இல்லை ப்ரீவியஸாக ஆப்ரேஷன் ஆனவங்களுக்கு கீழ் வழியாக பண்ணுற vaginal scan வந்து தேவைப்படுது. இந்த vaginal ஸ்கேனால் எந்த பிரச்சனையும் கிடையாது, பாதுகாப்பானது. இந்த ஸ்கேன் மூலம் என்னென்ன விவரங்கள் தெரியும்? கர்ப்பம் இருக்கா, சிங்கிளா, ட்வின்ஸா, ஹார்ட் பீட் இருக்கா, யூட்ரஸில் இருக்கா, வெளியில் இருக்கா, என்ன வாரம், உங்களோட கணக்குப்படி அது சரியாக இருக்கா, இத்தனை விவரங்கள் நமக்கு கிடைக்கிது. இந்த விவரங்கள் எல்லாம் நம்ம ஒரு யூரின் டெஸ்ட் பார்த்தோ இல்லை கையை நாடி பிடிச்சி பார்த்தோ நம்மால் சொல்ல முடியாது. இப்போது இந்த 7லேருந்து 8 வாரத்தில் தான் எடுக்கணுமா, அதுக்கு முன்னாடி எடுத்தால் என்ன கெடுதலா தப்பா அப்படின்னு கேட்டால் கெடுதல் கிடையாது, தப்பு கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் 5 வாரத்தில் ஸ்கேன் எடுக்கிறீங்கன்னா நம்ம சொன்னல இவ்வளோ விஷயங்களும் நமக்கு தெரியாது.
ஸோ அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்கும்? திருப்பி 2 வாரம் கழிச்சு ஒரு ஸ்கேனு, 2 வாரம் கழிச்சு ஒரு ஸ்கேனு அப்படின்னு முதல் 3 மாதத்துக்குள்ளேயே 3-4 ஸ்கேன் எடுக்கிற மாதிரி போகும். அது நமக்கு தேவையில்லை. ஒன்று செலவு, டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு வர்றது, ப்ளஸ் ஃபஸ்ட்டு ரொம்ப சீக்கிரமாக ஸ்கேன் எடுத்து ஹார்ட் பீட் தெரியலன்னொடனே ஒரே டென்ஷன் ஆகிறது. சில சமயத்தில் கர்ப்பம் யூட்ரஸ் உள்ளே இருக்கா இல்லையான்னு கூட தெரியாமல் போகலாம். அப்போ நமக்கு வந்து இன்னும் டென்ஷன் ஆகி ரிப்பீட்டட் பிளட் டெஸ்ட்டு அந்த மாதிரியும் போக வேண்டியிருக்கும். இந்த பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ப்ரீவியஸாக ectopic ப்ரெக்னன்சி இருந்தது, உங்களுக்கு வந்து இப்போ லேசாக ப்ளீடிங் ஆகுது, வலி இருக்குது அப்படின்னா ஏர்லியராக ஸ்கேன் எடுத்துக்கலாம். ஸ்கேன் எடுக்கிறதுனால கெடுதல் இல்லை. ஒரு பெண்மணி வந்தாங்க, அவங்க வந்து 7 வாரம் கர்ப்பமாக இருந்தாங்க. அம்மா ஒரு ஸ்கேன் பார்த்துக்கலாம், பார்த்துக்கிறது நல்லது, பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோடனே, ஐயோ எனக்கு வஜைனல் ஸ்கேனே வேணாம் டாக்டர், என் ஃப்ரெண்டுக்கு vaginal scan பண்ணி ectopic ஆகிடுச்சு, ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து vaginal scan பண்ணி அபார்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி பயப்பட்டாங்க. ஆக்சுவலாக இது எப்படின்னா, நேற்று தயிர் சாதம் சாப்பிட்டது இன்றைக்கி ஜுரம் வந்துடுச்சு அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி தான். டெய்லி தான் நம்ம தயிர் சாதம் சாப்பிட்றோம், அந்த பர்டிகுலர் டேயில் ஜுரம் வரத்துக்கு முதல் நாளும் தயிர் சாதம் சாப்பிட்டோம். அப்படிதான் இந்த vaginal scan பண்ணுறதுனால ectopic இருந்தால் நமக்கு தெரியும், மிஸ்ட் அபார்ஷன், அபார்ஷன் இதெல்லாம் ஆச்சுன்னா அதை கண்டுபிடிக்க முடியும். இந்த வஜைனல் ஸ்கேனால் அபார்ஷன் ஆகிறது கிடையாது. இந்த ஸ்டேஜில், ஆரம்ப ஸ்டேஜில் கரு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். 5 வாரத்தில் ஒரு ஸ்கேன் பண்ணினோன்னு வச்சுக்கோங்க. அப்போ பேபி வந்து ஒரு டாட் மாதிரி தான் தெரியும். அந்த டாட்டை மெஷர் பண்ணுறது கஷ்டம், ஹார்ட் பீட் பார்க்குறது கஷ்டம். 6 வாரத்தில் பார்க்கும்போது ஒரு சின்ன அரிசி மாதிரி இருக்கும். இதுவும் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால ஃபுல்லாக கரெக்டாக மெஷர் பண்ணுறது கஷ்டம். 7 வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரிசி மாதிரி இருக்கும். 8 வாரத்தில் ஒரு முந்திரி பருப்பு மாதிரி இருக்கும். 9 வாரத்தில் ஒரு குட்டி டெடி பேர் மாதிரி இருக்கும். ஹார்ட் பீட் ஆக்சுவலாக 5 வாரத்துலேருந்தே நமக்கு தெரியும். நம்ம 5 வாரம் 6 வாரம் இதை மாதிரி எதை வச்சு சொல்கிறோம்? குழந்தையோட லெங்க்த்தை வச்சு சொல்லுவோம். க்ரௌன் ரம்ப் லெங்க்த்துன்னு சொல்லுவோம். இந்த க்ரௌன் ரம்ப் லெங்க்த்துங்கிறது வந்து பேபியோட தலை எண்டு வால் எண்டு இதை மெஷர் பண்ணுறது தான் க்ரௌன் ரம்ப் லெங்க்த்து. ஒரு பேஷண்ட் வந்தாங்க, டாக்டர் இன்னைக்கு காலையில் ஒரு ஸ்கேன் பண்ணோம், குழந்தைக்கு வந்து 6 வாரம் 5 நாள் ஆகுது அப்படின்றாங்க. ஆனால் என்னோட கணக்குப்படி அது வந்து 7 வாரம் 3 நாள் இருக்கணும் டாக்டர், ப்ளஸ் வந்து எனக்கு அது அவ்வளோ திருப்தி இல்லை, நீங்கள் ஒரு ஸ்கேன் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. சரி, நான் ஸ்கேன் பார்த்தபோது அது 7 வாரம் 3 நாள் இருந்தது. இதனால் நான் வந்து சூப்பராக பண்ணினேன், இதுக்கு முன்ன பண்ணினவங்க வந்து சரியாக பண்ணலன்றது கிடையாது. ஏன்னா இந்த பேனாவை நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு லெங்க்த்து, இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு லெங்க்த்து, இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு லெங்க்த்து, இந்த மாதிரி நமக்கு ஃபுல் லெங்க்த்து கிடச்சிதுன்னா மெஷர்மெண்ட் அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம பார்க்குற நேரத்தில் அந்த பொசிஷன் இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மால் அதை மாற்ற முடியாது. பேபிக்கிட்ட நீ எனக்கு கரெக்டான போஸ் கொடு, நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்ம ஆல்ரவுண்டு போயும் எடுக்க முடியாது. ஸோ அதனால் ஒரே ஆள் காலையிலையும் சாயந்தரமும் பார்த்தாங்கன்னா கூட சில மில்லிமீட்டர் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு அசைகிற கருவை பார்க்குறதுக்கும் அசையாத கருவை பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த கரு வந்து 8 வாரங்களுக்கு மேலே அசையும். அசையும் போது அகைன் நமக்கு மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்காது. அதனால தான் 7லேருந்து 8 வாரம் நமக்கு போதுமான அளவு லெங்க்த்தும் இருக்கும், அது குழந்தை அசைவும் இருக்காது. அதனால் நம்ம மெஷர் பண்ணுறது இருக்கிறதுலையே ரொம்ப அக்யூரேட் மெஷர்மெண்ட்டாக இருக்கும். இதை வச்சு தான் நம்ம டெலிவரி டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதுதான் வந்து மோஸ்ட் அக்யூரேட் டேட். எனவே நீங்கள் கர்ப்பமாக இருந்தாலோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க கர்ப்பமாக இருந்தாலோ அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லுங்கள். 7லேருந்து 8 வாரத்தில் முதல் ஸ்கேன் பண்ணிக்கிறது நல்லது. இது vaginal scan ஆக பண்ணிக்கிறது நல்லது. இதனால் எந்த கெடுதலும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.